அவர் அதான் யோசிச்சாரு என்ன காலையே ஆனால் இப்போ வாங்கிட்டா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாப்ல ஏன்னா அவங்க யோசிக்க கூடாது நம்ம இல்லைன்னா அடுத்த வேக்கண்ட் இருக்கு இப்போ இவர் கொஞ்சம் லேட் பண்ணாதண்ணா இன்னொரு ஆளு நம்ம ஆளு காலத்துல ரெடி பண்ணி நான் ஆளா சொல்ல விரும்பல ரெடி பண்ணி இல்ல சொன்னது அப்புறம் நான் சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு அப்புறம் நல்லா இருக்காரு இவர் கொஞ்சம் ஓட்டணும் கூட நான் கேட்டேன் என்ன வந்து ஓட்டோ மாதிரி சொல்லுங்க நம்ம கிடைக்கிறது டக்குன்னு நம்மளும் டக்குன்னு மாறிக்கணும் சொன்னாலும் சொல்லி கேட்டேன் நான்

ஏன்னா இந்த கேட்டெலாம் சின்னதாக போட்டால் ஆள் இளமையிட்ட புரியலை நேரத்தை வேலை ரூபா ஏழு லட்சமும் லட்சமாக வந்ததுக்கப்புறம் என்ன ரொம்ப எப்படி சொல்லிட்டு அப்படி சொல்லுங்க அவங்களுக்கு சொல்லி வாங்குனே அவங்க சொல்லி வாங்கணும் பேசுகிறப்ப அவர் மறுபடியும் தான் ஃபோன் போட்டு பேசினேன் இவங்களை குடிக்கட்டும் கேட்டேன் இல்லை நீங்கள் ஃபோனாக பண்ணி நீ வாங்கிக்க